Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டல் வச்சு ஒரு சூப்பரான ஒரு side dish recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் வெள்ளை சுண்டல் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒன் டே நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இதை ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட சேர்க்குறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அடுத்து கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கூடவே ஏழு எட்டு பல்லு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு பெரிய துண்டு இஞ்சி ரெண்டாக கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து கொஞ்சமாக பட்டை, அப்புறமா மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சாலே போதும். ஊற வச்சதுனால கடலை வந்து சீக்கிரமே வந்து வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ வேக வச்சு இதை நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம சுண்டல் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் சேர்க்குறது கொஞ்சம் சுண்டலையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி பேஸ்ட்டை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துட்டு இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுனால நம்ம ரொம்ப நேரமாக இது குக் பண்ண வேண்டாம், லைட்டாக வதக்கினாலே போதும். இப்போ இது நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இதை நல்லா வேக விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணாலே போதும். நம்மளுக்கு சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து செமி கிரேவி மாதிரி வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். நேரம் ஆக ரொம்ப திக்காக ஆரம்பிச்சிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.